உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கல்யாண ஆஞ்சநேயரை வணங்கினால் திருமண தடை விலகும் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஹனுமாரை வணங்கினால் தைரியம் வரும், தடைப்படும் காரியங்கள் நடக்கும் என்று அனைவருக்கும் தெரியும். அத்துடன் பால ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்று ஆஞ்சநேயரின் சிறப்புகளை கேள்விப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் ஆஞ்சநேயர் தன் மனைவியுடன் காட்சி தந்து கல்யாண ஆஞ்சநேயர் என்ற சிறப்பு பெயர் பெற்று அருள் பாலிப்பது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஹனுமான் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வரும்பொழுது அவர் உடலில் இருந்து வியர்வை கடலில் விழுந்தது. மழை நீரானது சுவாதி நட்சத்திரம் வேளையில் கடலில் இருக்கும் சிப்பிக்குள் விழுந்து முத்தாக கிடைக்கிறது என்கிறது நட்சத்திர சாஸ்திரம். அதே போல கடலில் வசிக்கும் சுவச்சலா என்ற சுசீலா என்கின்ற தேவக்கன்னி ஒருத்தி கடலில் விழுந்த ஆஞ்சநேயரின் வியர்வையை விழுங்கினார். இதனால் அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த தேவக்கன்னியை மணந்தார் ஹனுமான். இப்படி குடும்பஸ்தரான காரணத்தால் ஹனுமன் தன் பக்தர்களுக்கு கல்யாண ஆஞ்சநேயராக காட்சி தருகின்றார். தம்பதி சகிதமாக இருக்கும் கல்யாண ஆஞ்சநேயரை வணங்கினால் கிரகங்களால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும், திருமண தடை நீங்கும். கல்யாண ஆஞ்சநேயர் படத்தை வைத்து வணங்கி வந்தாலும் நன்மைகள் கிடைக்கும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.